வணக்கம், நான் உங்கள் anbilaval. ஒரு ஊரில் ஒரு வயசான அரசர் இருந்தாராம். அந்த அரசருக்கு குழந்தைங்க எதுவும் இல்லாததுனால ஊர் பொதுமக்களை எல்லாம் கூப்பிட்டு, எல்லாருக்கும் நான் ஒரு விதை தரேன், அந்த விதையை யார் நல்லா வளர்த்து கொண்டு வராங்களோ அவங்க தான் அடுத்த இளவரசர்னு சொன்னாராம். எல்லா மக்களும் விதையை வாங்கிட்டு போகும்போது ஒரு ஏழை பையனும் அந்த விதையை வாங்கிட்டு போனானா. அந்த ஏழை பையனோட விதை மட்டும் முளைக்கவே இல்லையா. அப்போது அழுதுகிட்டே அம்மா கிட்ட சொல்கிறான், என்னோடய விதை மட்டும் முளைக்கவே இல்லைம்மா, இது எப்படி நான் அரசர்கிட்ட கொண்டு போய் காட்டுறது
அப்படின்னு சொன்னதுக்கு அம்மா, முளைக்குதோ முளைக்கலையோ நீ நேர்மையாக உன்னோட விதையை கொண்டு போய் காட்டு அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஊரில் இருக்க மக்கள் எல்லாம் விதையை செடியாக வளர்த்து கொண்டு போய் காமிச்சாங்களாம். ஆனால் இந்த ஏழை பையன் மட்டும் முளைக்காத விதையை மட்டும் கொண்டு போய் அரசரிடம் காமிச்சானா. அரசரோ அந்த ஏழை பையனை தான் இளவரசராக தேர்ந்தெடுத்தாரா. ஏன்னு கேட்கும் பொழுது அரசர் சொன்னாரா, நான் எல்லாருக்கும் முளைக்கவே முளைக்காத விதையை தான் கொடுத்தேன், ஆனால் எல்லாரும் ஏதோ ஒரு செடியை கொண்டு வந்து நான் தான் வளர்த்தேன்னு சொன்னாங்க. ஆனால் நீ மட்டும்தான் முளைக்காத விதையை கொண்டு வந்து என்கிட்ட காட்டுன, இந்த உன் நேர்மை தான் உன்னை இளவரசராக ஆக்கியிருக்குன்னு சொன்னாராம். ஆமாங்க, உண்மையும் நேர்மையும் இருந்தால் கண்டிப்பாக என்னைக்காச்சும் ஒரு நாள் நமக்கு வெற்றி கிடைக்கும். மீண்டும் அன்பில் இணைவோம்.